கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்ன மேலுப்பள்ளி என்கின்ற மேல்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் எருது விடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது இதில் ஏராள உற்சாகத்துடன் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எழுதவிடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம் அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள சின்ன மேலுப்பள்ளி என்கின்ற மேல்பட்டி கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி முன்னிட்டு மாபெரும் ஏறுதவிடும் விழா நடைபெற்றது இவ்விழாவில் தருமபுரி வேலூர் திருவண்ணாமலை மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பது ஏருதுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளுக்கு முதல் பரிசு ஒரு லட்சத்து இரண்டாவது பரிசு எழுபத்தி ஐந்தாயிரம் மூன்றாவது பரிசு அறுபதாயிரம் நான்காம் பரிசு ஐம்பதாயிரம் ஐந்தாம் பரிசாக நாற்பது ஆயிரம் என பரிசுத் தொகை மற்றும் நூறு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மதியில் விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த ஏறது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை மேல்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் Yeah